ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த கோரி புதுச்சேரி அரசு பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர்கள் அல்லாத பிற ஊழியர்கள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏழாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வேண்டும், ஆறாவது ஊதியக்குழு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி அரசு பொறியியல் கல்லூரியில் பேராசிரியர்கள் அல்லாத ஊழியர்கள் சங்க கூட்டு நடவடிக்கை குழுவினர் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கோரிக்கைகளை வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிகளை புறக்கணித்து நேற்று முதல் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் போராட்டம் தீவிரப்படுத்தப்படும் என ஊழியர்கள் தெரிவித்தனர்.
அவ்வப்பொழுது நிறைவேற்றி எங்கள் ஊதியங்கள் கொடுக்கப்படுவது வழக்கம். தற்பொழுது ஏழாவது ஊதிய குழுவை மத்திய அரசு அறிவித்து ஓராண்டுகளுக்கு மேலாகியும் எங்களுக்கு இதனால் வரை வழங்கப்படவில்லை. மாறாக புதிய அரசு ஊழியர்களுக்கு மட்டும் புதிய மாநில அரசு வழங்கியிருக்கிறது. அதுவும் கடந்த செப்டம்பர் மாதம் முதலே வழங்கப்பட்டுள்ளது. இதனால் வரை எங்களுக்கு வழங்கப்படவில்லை. என்று வழங்கப் போகிறார்கள் என்பது கூட இதனால் வரை எங்களுக்கு தெரியவில்லை.